அழகி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க வந்து இந்த பர்த்டே பாய்க்காக கல்லாறு வந்திருக்கோம்.
கல்லாருக்கு வந்திருக்கோம்.
ஸோ செலிப்ரேஷன் பண்ணலான்னு வந்தோம் அழகி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடியே வந்து மீன். நீ உங்க கூட பேசவே வேணாம் மாமா. ஸோ இங்கே மீன் சூப்பராக இருக்குது அழகா. மாமா செருப்பு வழுக்கு.
இந்த செருப்பு
எங்க பாரு சீனு ஆக போறான் பாரு.
கால் எடுத்து அவசரம்.
டேய், அங்க மீன் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்குது, தெரியுதா அழகீஸ்?
தான் போயிட்டு.
என்ன ஃபாஸ்டா ஓடுது?
சரி வாங்க போலாம்.
எப்படி?
உன்னை பிஸ்னஸ் சுத்தி அளவில்லாம போயிட்டு இருக்குதா?
ஆமாக்கா.
எங்க வாங்கிட்டு வந்ததா நீங்க செஞ்சதா?
நாங்கள் வீட்லயே ஹோம்மேட்.
ஹோம்மேடு. ஆனா எனக்கு தொண்டையில புண்ணு இருக்கே, சாப்பிடக்கூடாதே. அவனுங்களை மண்டை கழுவு. ஒன்று வாங்கிக்கோங்கடா.
நான் யாருமே
ஒன்று வாங்கி சரி கொண்டா. நான் 10 ரூபா கொடுத்து. ஆமா வண்டியிலேயே புல்லட்டை எட்டு. ஏய் நிறைய காசு வச்சுக்கிறடா.
சில்லறைக்கு.
சில்லறைக்கா?
இன்னொன்று எடுத்துக்கோ.
இந்தா உனக்காக ரெண்டு எடுத்துக்கோ.
கையில் ஒன்று எடுத்துக்கோ.
போதும்டா.
ஏ
Giri Abi சேனலை போய் பாரு. ஓகே
பாய்.
ஏ பாய்டா.
யூடியூப்ல போடுவீங்களா?
ஆமா மாமா வேண்டாம் மாமா.
நல்லா இருக்குதாங்க. ஒழுத்துருவேன் ஒழுத்துரு ஒழுத்துருவேன்.
ஆமா. ஏய் அம்மா.
இவன் போன அக்கா பிடிக்கின்ற போனா நான் பிடிக்கிறேன்.
இரு இரு. Police வந்து எங்களை முடிக்க விட்டாங்க அழகீஸ், இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால எல்லாம் வரைக்கும் போகிறாங்க.
நம்மளும் போவோம் அழகி.
இவங்க இருக்காங்களே, அவங்க என்னங்கிறாங்க? இல்லை இல்லை, இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்து வந்தோம், அதில் போலீஸ் வருவாங்கன்னு சொல்லல.
சொல்லவே இல்லை. அதுக்கு ஒரு ஸ்பீக்கரு ஒரு டான்ஸ் எடுத்து வந்துருக்காங்க.
ஸ்பீக்கரு. அவங்க போலீஸ் கட்டியே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்ன இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் நாங்கள் பார்த்தோம்.
சொல்லுங்க நீங்க சொல்லுங்க.
இப்போ வந்து இது ஃப்ளாப் ஆயிடுச்சு.
இந்த வழியில
ஸோ எங்கே போகிறோம் தெரியல.
இங்கே 10 கிலோமீட்டர்.
பவானிக்கெல்லாம் பெட்ரோல் காசு இல்லை.
10 கிலோமீட்டர் கரெக்டாக இங்கேருந்து 10 கிலோமீட்டர் போகலாமா? பவானி போயிடலாமா?
சளி பிடிச்சிச்சு.
சளி வந்துருச்சு.
ஆமாம்.
எது 10 கிலோமீட்டர்? ம் ஆமாம், 22 30 32 தானே?
இல்லை நான் வெக்ஸ் ஆகிட்டேன், வீட்டுக்கு போகலாம். அல்கீஸ், நாங்கள் இப்போ வந்து TN43 வந்திருக்கோம். நானும் மாமா தம்பு அம்மா எல்லாரும். ஸோ இப்போ வந்து என்னென்ன ஆர்டர் பண்ணிக்கோன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, கில்மோ பிரியாணி, அப்புறம் என்ன தந்தூரி ஃபுல்லு, அப்புறம் ஸ்பெஷல் சவர்மா.
நீட்டாக நைட்டு நைட்டு நைட்டு
இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
நான் சாப்பிட மாட்டேன் சொல்லிடுறேன்.
நான் சாப்பிடுவேன்.
நான் சாப்பிட மாட்டேன் அன்னைக்கு.
எல்லாரும் டயட்டில் இருக்கிறாங்க.
நாங்கள் முழுங்குவோம். கில்மா பிரியாணி தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. அவன் மாதிரி எத்தனை சிக்கன் போட்டிருக்கான்.
ஆமாம், பாருங்க.
இல்லை வந்து யாருக்கு என் முழு கேட்ட என் புருஷனுக்கே இல்லை.
உனக்கு தான் இல்லை.
நானும் அளவாக தான் கேட்டேன், ஏன்னா காய்ச்சல்.
ம்.
காய்ச்சலா? திங்கக்கூடாது விடு.
காய்ச்சலா?
நீ தான் காய்ச்சல் சொன்ன.
ஏ விட்றா தான் பிடிக்கும்.
அது உடம்புக்கு வாய்க்கல.
இல்லை.
பார்த்துக்கலாம்.
எஸ், இது மட்டன், சிக்கன்.
இது மட்டன்.
நான் எப்படி கேட்டேன்னா, இங்கே கில்மா பிரியாணி, இங்கே மட்டன் பிரியாணி, இங்கே சிக்கன் பிரியாணின்னு கேட்டேன். இவனுங்க என்னன்னா எல்லாம் கொடுத்துக்கா கொட்டுறாங்க.
சோத்தில் பங்குலாம் போட முடியாது, அதான் சாப்பிட்டோம் எல்லாத்தையுமே.
அவங்க ரெண்டு பேரும் வீடியோ எடுக்கிறதுல பிஸியாக இருக்காங்க ரைஸ். நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுல பிஸியாக இருக்கோம்.
ம், இது மட்டன் பிரியாணி.
இது வந்து மட்டன் பிரியாணி.
அப்படியா?
ஆமா,
ம்.
சூடு. ஆ ஓகே, சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி.
அப்புறம் அது லெக் பீஸ்.
இது எங்களுக்கு.
லெக் பீஸ் எனக்கு தான்.
லெக் பீஸ் எடுத்து கொடுத்துரு. அதெல்லாம் அதெல்லாம் இருக்கு.
இதான் லெக்கு.
அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
இங்கே இருக்கு.
என்ன இத்தனுண்டாக்குதே.
ம்.
அவ்வளோதான் உனக்கு.
அப்புறம் ரைத்தா.
ரைட்டா.
இதில் எதுவும் கை வைக்க மாட்டேதானே?
கையெல்லாம் வைக்க மாட்டேன், வாய் தான் வைப்பேன் தெரியுமா?
ம்.
மட்டன் பிரியாணி நெய் வாசம் நல்லா இருக்கு.
இந்த உனக்கு இங்கே.
ம்.
இந்த எலும்பை வச்சு நான் என்ன பண்றது?
புளினோ சூப்பு.
சரி, இந்த
சூப்பிக்க.
ம்.
நாங்கள் சாப்பிட்ட பில்லெல்லாம் வந்துருச்சு. நான் அந்த ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன், பிளேட் ஃபுல்லாக காலி பண்ணிட்டோம்.
ஆமா, எங்களுக்கு இங்கே பாரு, எனக்கு வெறும் பிளேட்ல இருக்குது, அவங்க தான் எல்லாத்தையும் காலி பண்ணாங்க.
நாலு பண்ணி பேக்
ஆமா,
ஆமாம் லேடிஸ், நான் தான் ஹையஸ்ட்டு.
இதுல யாரு
அவன் தான் ஹையஸ்ட்டு.
நீ தான்
பர்த்டே பை சாப்பிடவே இல்லை, மற்றவங்க எல்லாரும் தின்னுருக்காங்க.
ஆமாம்,
ஆண்டா தம்போ
வேறு பிளேட் ஆகுது.
இப்போ பர்த்டே பிளேட் காலியாக இருக்குது.
காலியாக்குது, சாப்பிடவே இல்லை. கொடுத்துட்டே
கொடுக்கறதே இல்லை, வச்சுட்டு நீ எங்க கையை விட்டா?
நானா பிடிச்சிக்க, நான் மட்டும் கம்முன்னு இருக்கிறா. நான் நினைச்சே பார்க்கல லிகீஸ், 1350 ரூபா ஆகணும். 1350.
1400 ரூவா.
டிப்ஸ் எவ்வளோ வச்சிங்க?
50 ரூபா.
50 ரூபா.
60 ரூபா ஆச்சு, 60 ரூபா ஆச்சு.
இல்லையே.
60 ரூபா ஒரு பேக்கெட்டில் வச்சுக்கிறாரு.
60 ரூபாயா?
இங்கே வேறு
இல்லை.
எது நாங்கள் சமோசா திங்கிறதே வேற 60 ரூபா தான் எத்தனை பேர்.
டிப்ஸ் இங்கே இருக்குது வேறு.
இல்லை, 100 ரூபா.
டிப்ஸு பேக்கெட்டில் இருக்குது.
நீ தான் 60 ரூபாய்க்கு சொன்னீங்க.
நான் 20 ரூபா தான் சொன்னேன்.
யார் 50 60 சொன்னீங்க? யார் சொன்னீங்க?
வீட்டுக்கு போய் அந்த 60 நீ தான் தர. ஓகே இல்லைஸ், நம்ம வீட்டுக்கு போகலாம். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, காய்ச்சல் வேறு வந்துடுச்சு, ஒரு மாதிரியா.